ஹாய் வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி விஜய் டெய்ரி ஃபார்மில் ஒரு ரேரான ஒரு HF மாடு, பல்லே போடாத மாடை பற்றி தாங்க பேச போகிறோம். மாடு வந்து பார்த்திங்கன்னா பல்லே போடலை. என்னடா இவ்வளோ வளர்ப்பில் இருக்குன்னு பல்லு போடலை அப்படின்னு சொன்னீங்கன்னா எனக்கும் அந்த ஒரு ஆச்சரியமாக தான் இருந்துச்சு. மாடு அந்த அளவுக்கு ஒரு வளர்ப்புள்ள மாடு, ஆனால் பல்லே இன்னும் போடலை. முகக்கூறுபாடில் நல்ல நெத்தி வெள்ளையோட ஒரு நல்ல நீள வளமான மாடு, சூப்பரான மாடுன்னே சொல்லலாம். தலையத்திலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல பால் கொடி நரம்போட ஒரு மாடு கிடைக்கிறது வந்து ரேரு தான். நல்ல ஒரு ரோஸ் காம்போட நல்ல நீள காம்போட இருக்குது. மாடை பொறுத்தவரை இன்றைக்கி அதிகாலையில் ஒரு 2 மணிக்கு கன்று போட்டிருந்தது. கறவைகள் முடிச்சுட்டு தான் உங்களுக்கு வீடியோவாக போட்டிருக்கோம். ஏன்னா உங்களுக்கு கறவை திறன் வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு இருக்கும், தூரிகள் எந்த அளவுக்கு இருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிடணும்ல, அதனால தான். மாடை பொறுத்தவரை காலையில் சீம்பால் கறந்தோம் ஒரு 7 லிட்டர் பால் வந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. கறவை கறக்கிறதுக்கு அவ்வளோ ஒரு நைஸு, காம்பு கறக்கிறதுக்குமே அவ்வளோ நைஸாக இருந்தது. பெண்கள் யார் வேணாலும் இந்த மாடை பொறுத்தவரையில் கறக்கலாம். நீங்கள் 24 மணி நேரத்துக்கும் நீங்கள் காட்டு மேய்ச்சலில் மேய்க்கணுன்னா கூட மேய்ச்சிக்கிடலாம், அதுக்கு கேரண்டி நான் சொல்லித்தரேன். மாட்டை பொறுத்தவரை நஞ்சு கொடி எல்லாமே சூப்பராக விழுந்துருச்சு. அழகான ஒரு காளைக்கண்டை போட்டிருக்கு. நீங்கள் வந்து ப்ரீடுக்கு வளர்க்கணுன்னா அந்த கண்ணை சூப்பராக வளர்க்கலாம். இல்லைன்னா வளர்த்து நீங்கள் பக்ரீத்துக்கு, இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா கிறிஸ்மஸ் அந்த வாட்டி பார்த்திங்கன்னா அந்த மாடுகளை கண்டை வந்து நல்லா வளர்த்து கொடுக்கும்போது நல்ல விலைக்கு போகும். நல்ல பெரிய காளையாக வரும். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நல்ல ப்ரீடு தான். அதுக்குமே நெத்தி வெள்ளை இருக்குது. கண்டை விற்கும் போதுமே நல்ல ரேட்டுக்கு தான் விற்கும். மாட்டை பொறுத்தவரையில் ஒரு 10 வருஷ காலங்களுக்கு நீங்கள் கவலைப்பட வேண்டிய தேவைகள் கிடையாது. நல்ல கறவை கூடின மாடு தான். தாராளமாக நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம். பெரிய விலையில் ஒன்றும் இல்லை.